அப்படி பண்ணணுமோ? ஓகே. எல்லாரையும் போய் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணணும் போல இருக்கு. அந்த அக்கா எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அக்காவும் யூடியூப் சேனல் தான். அவங்க நம்மளை விட எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. நம்மளுக்கு முன்னாடியே ஓபன் பண்ணவங்க.
அப்படிலாம்
குமார் தம்பி, அந்த அக்கா லட்சங்கிறாங்க. இந்த அக்கா இன்னும் ஒரு ரூபா கூட வாங்கல.
அக்கா இன்னும் காசு
பெருமை.
குடுத்துறாதீங்க அக்கா. அதுக்கு இன்னும் 2 மாசம்.
அதுவே நடக்கட்டும் அப்படின்னு நம்புங்களேன்.
ஆ.
நீ
பாரதி வந்தா போல இருக்கு. பாரதி.
ஆமா பாரதி.
அக்கா பாரதி வந்தா நினைக்கிறேன்.
ஆமா. அவங்க அப்பா மொபைல் இன்னைக்கு வீட்ல இருக்குல்ல.
பாரதிக்கா?
ம்.
என்ன அக்கா?
நான் வந்துட்டா. பேசுவாங்க பேசுவாங்க. ஹாய் ஆன்ட்டியா. அப்போ செலிபிரிட்டியான்னு கேட்டிருக்காப்ல குமார் தம்பி. ஆமா தம்பி, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே ஆன்ட்டி. அதானே.
நல்லா அக்கா.
அப்படியேதான் இருக்கும்னு இன்னைக்கு லீவு நான்.
லீவுல இருப்பாங்க. நீங்க 6 மணிக்கு போட்டிருக்கலாம்.
ஆமா என்ன அப்படி இருக்கலாம். எப்படி இருக்கீங்க ஆன்ட்டி? Okay okay. இந்த டைம் மட்டும் கீப் அப் பண்ணவே முடிய மாட்டேங்குது. காலையில எனக்கு 12:30 மணி ஆயிருது வேலை முடியறதுக்கு. மதியம் 12:30 மணி ஆயிருது. தண்ணி புடிச்சி, வீடு தொடச்சி, விளக்கு தேய்ச்சி, சாமி கும்பிட்டு.
இல்ல.
ம்.
பறந்துச்சு ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல இல்ல. இல்ல, ஸ்டக்கு தான் ஆகுது. வீடியோ கிளியரா தெரியல முதல்ல.
ஸ்பீச் விட்டு விட்டு கேக்குது. உங்களோட வாய்ஸே கொஞ்சம் விட்டு விட்டு தான் கேக்குது. ஓ, சேரி சேரி. அப்படியா?
இப்பதான் வந்தேன்.
ம் ம். பிம்பிள்ஸ்க்கு வந்து நீங்க பச்சரிசி மாவு இருக்குது இல்லையா? பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் அப்டி பவுல்ல எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்த இப்டி டிப் பண்ணிட்டு ஹாஃபா கட் பண்ணிட்டு டிப் பண்ணிட்டு இப்டி இது பண்ணுங்க, மசாஜ் பண்ணுங்க, ஸ்க்ரப் பண்ணுங்க. பச்சரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். புரியல. வெயிட்டு போட சாப்பாட்டுல என்ன சாப்பிடணும்? நெறைய சாப்பிடலாம். தேங்காய் பால் குடிக்கலாம். ஆ அப்புறம் இந்த கப்பக்கெழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அத அடிக்கடி வேக வச்சு சாப்பிடலாம். எள்ளு உருண்ட சாப்பிடலாம். கருப்பு எள்ளு உருண்ட, வெள்ள எள்ளு உருண்ட வந்து வெயிட் லாஸ். கருப்பு எள்ளு உருண்ட சாப்பிடலாம். அப்புறம் சாப்பிட மேக்சிமம் டெய்லி 50 கிராம் வேர்க்கடல எந்த வகையிலயாவது சாப்ட்ருங்க. சுத்துதே. சுத்திட்டே.